Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். டிசம்பர் மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் என்றென்றைக்கு வருது என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மைத்ர முகூர்த்தம் அப்படின்றது ஆன்மீகத்துல கடனை அடைப்பதற்கு ஒரு உகந்த நேரமாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திர நாள்ல மேஷ லக்ன நேரமும் அஸ்வினி நட்சத்திர நாள்ல விருச்சிக லக்ன நேரமும் வரக்கூடிய நாட்களை தான் மைத்ர முகூர்த்த நாட்கள் அப்படின்னு சொல்றோம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்குமே கடன், வியாதி போன்ற கர்ம வினைகள் அவர்களின் வாழ்நாள் முழுவதும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய ஒரு சிறந்த வழிதான் சித்தர்களால் சொல்லப்பட்ட இந்த மைத்ர முகூர்த்தம். தீராத கடனில் சிக்கி தவிப்பவர்கள் ஒரு வருடத்திற்குள் உங்கள் கடனில் இருந்து விடுபட இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை மாதா மாதம் கடைபிடித்து வாருங்கள். யாரெல்லாம் கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கின்றார்களோ அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை தரும் காலமாக இந்த மைத்ர முகூர்த்த காலமானது இருக்கின்றது. ஒரு மாதத்தில் 2 முறை அல்லது 3 முறை தான் இந்த மைத்ர முகூர்த்தமானது வரும். இந்த மைத்ர முகூர்த்தத்தை தவறவிடாதீர்கள். உங்களுடைய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவர்களுடைய கடனை ஒரு சிறு அசல் தொகையை திருப்பி கொடுங்கள். இது வங்கி கடனுக்கு பொருந்தும், நகை கடனுக்கு பொருந்தும், வாகன கடன்களுக்கு கூட பொருந்தும். அதனால எந்த கடனாக இருந்தாலும் இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல உங்களுடைய கடனை திருப்பி கொடுங்கள். அதே போல இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா கடனை அடைப்பதற்குண்டான காலம்தான் இந்த மைத்ர முகூர்த்த காலம், கடன் வாங்குவதற்கு கிடையாது. அதனால மாதா மாதம் வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்த நாட்கள்ல ஒரு சிறு அசல் தொகையை வாங்கினவர்கிட்ட திருப்பி கொடுக்கலாம். அப்படி முடியல, அப்படி சிறு தொகையை வாங்க மாட்டார்கள் அப்படின்றவங்க ஒரு புதிதாக ஒரு கவர் எடுத்து அந்த கவர்ல யாருக்கு கடன் கொடுக்க வேண்டுமோ அவர்களுடைய பெயரை எழுதி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முழு தொகையையும் அந்த கவர்ல எழுதி உங்களால் முடிந்த அந்த சிறு தொகையை அந்த கவர்ல வச்சுக்கிட்டே வாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல மாதா மாதம் ஒரு சிறு தொகையை அந்த கவர்ல வச்சுக்கிட்டே வரும் பொழுது நிச்சயமாக அவருக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த தொகையானது மிக விரைவாகவே தீரும் என்பது ஒரு நம்பிக்கை. நம்பிக்கையோட இந்த மைத்ர முகூர்த்த காலத்தை கடைபிடித்து பலரும் தங்கள் கடனிலிருந்து மீண்டிருக்கின்றார்கள். அதனால நாமும் நம்பிக்கையோட இந்த மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாதத்துல இந்த மைத்ர முகூர்த்த நாட்கள் என்றென்றைக்கு வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 2:43 தொடங்கக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்தமானது மாலை 4:19 வரை நீடிக்கின்றது. அதே போல டிசம்பர் 18ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 4:43 தொடங்கி காலை 7:02 முடிவடைகின்றது. டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று மதியம் 12:57 தொடங்கக்கூடிய அந்த மைத்ர முகூர்த்தமானது 2:32 முடிவடைகின்றது. எப்பொழுதுமே 2 நாட்கள் வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்தம் வருடத்துடைய கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதத்துல 3 நாட்கள் வருது. அதனால கட்டாயமாக அனைவருமே இந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மணி நேரங்கள்ல இடைப்பட்ட மணி நேரத்தை பயன்படுத்துவது நல்ல பலனை கொடுக்கும். இப்ப 2:43 இருந்து 4:19 இந்த மைத்ர முகூர்த்தம் இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு 3:30 மணிக்கு உங்களுடைய கடன் தொகையை திருப்பி செலுத்துங்கள். இப்படி செய்யும் பொழுது அது பல மடங்கு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதனால எப்பொழுதுமே ஆரம்பிக்கக்கூடிய நேரத்திலையும் முடிக்கக்கூடிய நேரத்திற்கு இடைப்பட்ட இருக்கக்கூடிய மையமாக இருக்கக்கூடிய நேரத்தை உங்களுடைய இந்த கடன் அடைப்பதற்குண்டான நேரமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் முழு கடனும் மிக விரைவாகவே தீரும். ஆனால் டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பு. ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது கடனை திருப்பி கொடுக்க மிக உகந்த நாள்ல செவ்வாய்க்கிழமை ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். அதுவும் மைத்ர முகூர்த்தத்தோடு சேர்ந்து வரும் பொழுது இது இன்னும் சிறப்பு பெறுகின்றது. அதனால நாளைக்கே டிசம்பர் 2ஆம் தேதியே மைத்ர முகூர்த்தம் வருது, இன்னும் கூடுதல் சிறப்பு. ஏன்னா பல பேர் 1ஆம் தேதி சம்பளம் வாங்கியிருப்பீங்க. அதனால ஒரு சிறு அசல் தொகையை இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல திருப்பி கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் முழு கடன் மிக விரைவாகவே தீரும். கடன் இல்லாத பெருவாழ்வை அனைவரும் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.